Hello every one, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான மூலிகை வந்து பொடுதலை. இதுக்கு வேறு பேர்கள் என்னென்ன இருக்குன்னா பொடுதினை, பூஞ்சாதம், பூற்சாதம், தவளைப்பழம், இது மாதிரி பல்வேறு பெயர்கள் உண்டு. சரிங்களா? இதோட தாவரவியல் பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா Phyla Nodiflora, Phyla Nodiflora, Lippia nodiflora, இந்த மாதிரி தாவரவியல் பேர் கொண்ட இந்த பொடுதலை, அது பேர்லேயே ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு பொடு தலை, பொடுகு தலை. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, பொடுகு தலை, தலையில் அரிப்பு அப்படிலாம் இருந்தது அப்படின்னா இந்த தாவரத்தோட இலையை நீங்கள் இலை தண்டு எல்லாத்தையும் நீங்கள் அரைச்சி தனியாக தேய்ச்சி குளிக்கலாம். அல்லது மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி, சரிங்களா, கரிசலாங்கண்ணி, வேறு சில மூலிகைகளோட நீங்கள் வந்து எண்ணெயாக தேய்ச்சும் நீங்கள் தடவிட்டு வரலாம். நல்லா காய்ச்சி இது வந்து கரெக்டாக பதமாக செஞ்சு நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தாலும் ஸோ அந்த மாதிரி தலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது வந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அடுத்து இது ஒரு டையூரிட்டிக். டையூரிட்டிக்னா ஒன்றும் இல்லை, நல்ல சிறுநீர் பெருக்கியாக செயல்படுகிறது. இதோட மென்மையான தண்டுகள் மற்றும் இலைகளோட கஷாயம் வந்து பார்த்தீங்கன்னா அஜீரணம், வயிற்றுப்போக்கு, சளி மற்றும் சில பெண்களுக்கு பிரசவத்துக்கு பின் வரும் காய்ச்சல், இதெல்லாம் சரி செய்ய இந்த மூலிகை வந்து சிறப்பாக உதவி செய்கிறது. ஸோ இந்த மூலிகை பார்த்திங்கன்னா தெரியும், இலை வந்து இந்த மாதிரி இருக்கும். இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அல்லது லேசான சிவப்பு, இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். சரிங்களா? இது வந்து குளிர்ச்சியான ஒரு மூலிகை, பாலுணர்வை தூண்டக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கர்ப்பப்பை வாய் வீங்கியிருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மட்டுமல்லாமல் இதய நோய், கண், ரத்த சம்பந்தமான இதுக்கு, விந்து அணுக்களோட தரம் அல்லது அளவை அதிகரிக்க, இது மாதிரி வேறு சில மூலிகைகளோட இந்த பொடுதலை இலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆஸ்துமா, ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த பொடுதலையை பற்றி. ஸோ தனிப்பட்ட விஷயமா சொல்லிட்டோம். மெயினாக வந்து இதுக்கு வந்து தலையில் இருக்கக்கூடிய அரிப்பு, சரிங்களா, அப்புறம் அந்த பொடுகு, இதெல்லாம் சரி செய்யக்கூடியது. ஸோ அது கூந்தல் தைலத்தில் அந்த பெரும்பாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா சில இதில் இதையும் சேர்ப்பாங்க. நம்ம ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், செம்பருத்தி, மருதாணி, கரிசலாங்கண்ணி, சரிங்களா, அவுரி இலை, இந்த மாதிரிலாம் சேர்த்துட்ருப்போம். ஸோ பொடுதலையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தினா தலையில் ஏற்படக்கூடிய இந்த அரிப்பு பிரச்சனைகள்லாம் கூட சரி செய்யும். அது இல்லாமல் மற்ற நான் விஷயங்கள்லாம் சொன்னோம்ல, ஸோ அதுக்கெலாம் கூட இது ஒரு சிறந்த மூலிகை. இது ப பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீர் பாங்கான இடங்களில், ஆறுகள், குளங்கள் பக்கத்தில் அப்படி முளைச்சிருக்கும், தொடர்ந்து அப்படியே பா கொடி மாதிரி அப்படியே படர்ந்து போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? கிடைச்சா பயன்படுத்துங்க. Thank you everyone, thank you so much.